ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டில் கடன் நெருக்கடியில் இந்தியா சிக்கித் தவித்த போது நாட்டை காப்பாற்றுவதற்காக அன்றைய பிரதமர் நரசிம்மராவுடன் சேர்ந்து புதிய பொருளாதார கொள்கையை அறிமுகப்படுத்தியவர் மன்மோகன் சிங். இரண்டாயிரத்தி எட்டில் உலகமே பொருளாதார மந்தநிலை என்கிற புயலில் தள்ளாடிய போது இந்தியா நிலை தடுமாறாமல் இருக்க மன்மோகன் சிங்கின் திறமையான நிர்வாகமே காரணம். காங்கிரஸ் கட்சியை கடுமையாக விமர்சிக்கும் சுப்பிரமணிய சுவாமி கூட கடந்த காலங்களில் மன்மோகன் சிங்கின் பொருளாதார கொள்கைகளை வியந்து பாராட்டியுள்ளார். சமீப காலமாக இந்தியாவை புரட்டி போட்டு வரும் பொருளாதார மந்த நிலையிலிருந்து இந்தியாவை மீட்டெடுக்க கட்சி வேறுபாடுகளை எல்லாம் கடந்து தான் தயாராக இருப்பதாக மன்மோகன் சிங் அறிவித்தது அவரது பெருந்தன்மையை வெளிச்சம் போட்டு காட்டியது. பேசா பிரதமர் என்று பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் இந்திய பொருளாதாரம் தள்ளாடி கொண்டிருந்த நிலையில் அதை சீர்படுத்தி உலக அரங்கில் இந்தியா ஒரு மாபெரும் சக்தியாக அவதாரம் எடுக்க உதவியவர் மன்மோகன் சிங். இரண்டாயிரத்தி ஐந்து டிசம்பர் மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் தெற்காசிய இந்திய வர்த்தக தலைவர்களின் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. உலகிலேயே இவருக்கு இணையான கல்வித் தகுதி கொண்ட தலைவர்கள் யாரும் இல்லை என்று கூறி ஒரு தலைவரை அறிமுகப்படுத்தினார் ஆசியான் அமைப்பின் அப்போதைய பொதுச் செயலாளர் ஓங் கெங் யங். அப்படி அறிமுகப்படுத்தப்பட்ட தலைவர் இந்தியாவைச் சேர்ந்தவர். பேசா பிரதமர் என்று இந்தியாவின் எதிர்க்கட்சிகளாலும் ஊடகங்களாலும் விமர்சிக்கப்பட்ட அப்போதைய இந்திய பிரதமர் மன்மோகன் சிங்கை தான் அவ்வாறு அறிமுகப்படுத்தினார் ஓங் கோங் யங். பிரிக்கப்படாத இந்தியாவின் பஞ்சாப் பகுதியில், அதாவது தற்போது பாகிஸ்தான் நாட்டில் உள்ள பஞ்சாப் மாநிலத்தின் சக்வால் மாவட்டத்தில் உள்ள காக் என்ற சின்னஞ்சிறு கிராமம்தான் மன்மோகன் சிங் பிறந்த இடம். நான் என்னுடைய பத்து வயது வரையிலான பால்ய பருவத்தை போதிய மின்சார வசதி, குடிநீர் வசதி, சாலை வசதி இல்லாத ஒரு குக்கிராமத்தில் கழித்தேன். பிரதமரான போது நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரையில் மன்மோகன் சிங் இதை நினைவு கூர்ந்தார். இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது மன்மோகன் சிங் குடும்பம் பஞ்சாபின் அமிர்தசரஸில் குடியேறியது. உள்ளொடுங்கிய உடல் மொழியும் கூச்ச சுபாவமும் சிறுவயதிலேயே மன்மோகன் சிங்கிடம் தொற்றிக்கொண்டது. குழந்தை பிராயத்திலேயே தனது தாய் அம்ரித் கௌரை மன்மோகன் சிங் இழந்திருந்ததாலும், தந்தை வியாபார விஷயமாக அடிக்கடி வெளியூர் சென்றுவிட வேண்டியிருந்ததாலும் தனது பாட்டி வீட்டிலேயும் உறவினர்கள் வீட்டிலேயுமே சிறுவயதை கழித்தார். இதனால் எதையும் உறவினர்களிடம் கேட்டுப் பெறுவதில் ஏற்பட்ட தயக்கம் அவரின் உள்ளொடுங்கிய தன்மையையும் கூச்ச சுவாபத்தையும் கட்டமைத்து விட்டது. கல்லூரி விடுதியில் தங்கி படித்த போது பிற மாணவர்கள் முன்பு டர்பனை கழற்ற கூச்சப்பட்ட மன்மோகன் சிங் பிற மாணவர்களுக்கு முன்னரே எழுந்து குளித்துவிட்டு கல்லூரி செல்ல தயாராகி விடுவாராம்.
ஒன்றுபட்ட இந்தியாவின் பஞ்சாப் மாகாணத்தில் தற்பொழுது பாகிஸ்தானில் உள்ள கா எனும் கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியன்று பிறந்தவர் மன்மோகன் சிங்.
பின்னர் குடும்பம் அமிர்தசரசிற்கு குடிபெயர்ந்த நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில் இங்கிலாந்தின் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்தில் பட்டம் பெற்றார். பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்தில் டிஃபில் பட்டம் பெற்றார். ஐக்கிய நாடுகளவையின் வர்த்தக மேம்பாட்டிற்கான பிரிவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு வரை புகழ்பெற்ற பொருளாதார வல்லுநரான ரவுல் பிரீபிஷ் தலைமையில் பணியாற்றிய பெருமையை பெற்றவர் மன்மோகன் சிங். பின்னர் ஐக்கிய நாடுகள் அவையின் பணியில் இருந்து விலகி டெல்லி பொருளாதார பள்ளியில் பேராசிரியராகச் சேர்ந்தார். தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றாம் ஆண்டில் நிதி அமைச்சகத்தின் பொருளாதார ஆலோசகர், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் நிதி அமைச்சகத்தின் தலைமை பொருளாதார ஆலோசகர், நிதி அமைச்சக செயலாளர், திட்டக்குழு துணைத் தலைவர், ரிசர்வ் வங்கி ஆளுநர், பிரதமரின் ஆலோசகர், பல்கலைக்கழக மானியக் குழுவின் தலைவர் என அவர் வகித்த பதவிகள் ஒவ்வொன்றிலும் தனி முத்திரையை பதித்தார். அவர் பணி ரீதியாக பல உயர்வுகளை சந்தித்தபோது இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி போன்றோர்களே பிரதமர்களாக இருந்தார்கள். திட்ட கமிஷன் துணைத் தலைவராக இருந்த அவரை பிரதமருக்கான பொருளாதார ஆலோசகராக ராஜீவ்காந்தி நியமித்துக் கொண்டார். ராஜீவின் நன்மதிப்பை பெற்றவர் என்பதால் அவரது படுகொலைக்கு பிறகு அமைந்த காங்கிரஸ் அரசின் நிதி அமைச்சரானார் மன்மோகன் சிங்.